காசா போரில் தோல்வியை தழுவிவிட்டதாக இஸ்ரேலியர்கள் கருத்து. ஆக்கிரமிப்பு ஊடகத்தின் வாக்கெடுப்பில் அம்பலமான உண்மைகள். ஹமாசுக்கு எதிரான போரில் இஸ்ரேல் தோல்வியடைந்து விட்டது அல்லது வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கை இல்லை என பெரும்பாலான இஸ்ரேலியர்கள் தெரிவித்துள்ளதாக அந்நாட்டின் கன் ரேடியோ ஊடகம் நடத்திய வாக்கெடுப்பில் தெரியவந்துள்ளது. காசா எல்லை அருகே உள்ள இஸ்ரேலிய பகுதிகளில் இனி வசிக்கப் போவதில்லை என பெரும்பான்மையான யூதர்கள் தெரிவித்துள்ளனர். போர் முடிந்தாலும் அந்த பகுதிகளுக்கு செல்லப் போவதில்லை என கூறியுள்ளனர். இருபத்தி ஏழு சதவீத இஸ்ரேலியர்கள் இந்த போரில் தங்கள் நாட்டிற்கு வெற்றி கிடைத்துள்ளதாக கருத்து தெரிவித்துள்ளனர். முப்பத்தி ஐந்து சதவீதம் பேர் இந்த போரில் இஸ்ரேல் தோற்றுவிட்டதாக கூறியுள்ளனர். முப்பத்தி எட்டு சதவிகிதம் பேர் வெற்றியா தோல்வியா என்ற முடிவுக்கு வர முடியவில்லை என கூறியுள்ளனர். இஸ்ரேல் ஆளும் கட்சி கூட்டணியினர் நாற்பத்தி ஏழு சதவீதம் பேர் இந்த போரில் இஸ்ரேல் வென்றுவிட்டதாக கூறியுள்ளனர். அதே நேரம் எதிர்க்கட்சி வாக்காளர்களில் நாற்பத்தி எட்டு சதவீதம் பேர் இந்த போரில் இஸ்ரேல் தோற்றுவிட்டதாக தெரிவித்துள்ளனர். போர் முடிந்த பிறகு காசா எல்லை அருகே உள்ள தங்களது வீடுகளுக்கு திரும்புவோம் என வெறும் பதினான்கு சதவிகிதம் இஸ்ரேலியர்கள் மட்டுமே கருத்து தெரிவித்துள்ளனர். எண்பத்தி ஆறு சதவீதம் பேர் தங்களது வீடுகளுக்கு ஒருபோதும் திரும்புவதில்லை என கூறியுள்ளனர். யூதர்களுக்கு உலகில் பாதுகாப்பான ஒரு நாடு உருவாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்துடன் அமைக்கப்பட்ட இஸ்ரேல் அதன் நோக்கங்களில் தோல்வியை தழுவி இருப்பது குறிப்பிடத்தக்கது.